Hello friends, welcome to the world of Ajjappa transport. Friends, நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்த தொழில், நான் செஞ்ச ஒரு சில தவறுகள்னால இந்த தொழிலை விட்டு நான் தற்காலிகமாக வந்து வெளியேறினேன். ஸோ அப்படி நான் என்ன தவறுகள் செஞ்சேன்றது இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த தவறுகளை வர நண்பர்கள் யாரும் செய்யாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே போகிறேன், என்ன வேலைக்கு போகிறேன், எவ்வளோ நாளைக்கு இந்த வேலை அப்படின்றதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயமாக வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் சொல்லுறத நல்லா கேட்டுக்க.
So friends,
செத்தாலும் அந்த இரும்பை அந்த பொருளை நீ தொட்டுறாத, தொடவே கூடாது. என்ன அது சாபம் பிடிச்சதுல, அது ஒரு நேசப்பி. தொட்ட பிறவு அது ஒன்று விடாது.
hello friends, welcome back to the world of Ajjappa transport. Friends, நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்த இந்த தொழில், இந்த தொழிலை விட்டு நான் வந்து தற்காலிகமாக வெளியே போகிறேன். ஏன், எதனால் நான் வந்து தொழிலை விட்டு வெளியே போனேன், அப்படி இந்த தொழிலை நான் என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சேன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எங்கேருந்து எங்கே போகிறேன்ற டீட்டெயில்ஸை சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நான் என்ன செஞ்ச தவறுகளை பற்றி சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சென்னையில் இருந்து நம்ம வந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறோம். சவுதி அரேபியாவில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜித்தான்ற இடத்துக்கு வந்து போகிறோம். ஸோ இதுக்கான ட்ராவலிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மணி நேரம். இதுக்கான கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை ஃப்ளைட்டு வந்து அஞ்சரை மணி நேரத்தில் வந்து கிராஸ் ஆகிடும். நம்ம வந்து வண்டியில் போனால் நம்ம வந்து முந்நூறு கிலோமீட்டருக்கே வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மணி நேரத்தில் கிராஸ் ஆகிடும். போர்டிங் முடிஞ்சு நம்ம வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து உக்காந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வண்டி கிளம்பிடும். ஃப்ரெண்ட்ஸ், வண்டி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து வண்டி பார்த்திங்கன்னா டேக் ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து ரன்வேல போயிட்டுருக்கு. ஸோ வண்டி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்கிறேன் நான் என்னென்ன தவறுகள் செஞ்சேன்னு சொல்லி. நம்ம வீடியோவை ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நம்புகிறேன். நானும் ஆரம்பத்தில் வந்து வெளிநாட்டில் தான் இருந்தேன். ஸோ வெளிநாட்டில் இருக்கும்போது எனக்கு இந்த தொழிலுக்குள்ளே வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்தேன். வந்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் தான் எடுத்தேன். இஎம்ஐயில் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக போச்சு. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைன் மட்டும்தான் ஓட்டினோம். லைன் மட்டும் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபது நாள் தான் ஓட்டுவோம். இந்த இருபது நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து நமக்கான அமௌண்ட்டு கிடச்சிரும். நமக்கான செலவுக்கும் வந்து காசு நல்லா கிடச்சிரும். ஸோ அவ்வளோ நல்லா அருமையாக போச்சு. நல்லா ப்ராஃபிட்டபுளாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து லைன் வந்து ரொம்ப அப்படியே வாடகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா புதுசாக நிறைய நண்பர்கள் வந்து உள்ளே வந்தாங்க. இந்த உள்ளே வந்த நிறைய நண்பர்களுக்கு எவ்வளோ வாடகைக்கு போகணும், என்ன வாடகைக்கு போனால் நமக்கு வந்து ப்ராஃபிட்டுன்ற டீட்டெயில் வந்து நிறையா தெரியவே இல்லை. நானும் ஆரம்பத்தில் உள்ளே புதுசாக தான் வந்தேன். என்னைய மாதிரி நிறைய பேர் புதுசாக வந்திருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு ஓட்டும் போதோ இல்லை ரெண்டு ட்ரிப்பு ஓட்டும் போதோ நமக்கு வந்து இந்த கிலோமீட்டருக்கு நமக்கு எவ்வளோ ஓட்டியிருந்தால் நமக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் சொல்லி நம்ம எழுதி வைக்கும் போதோ இல்லை ம மனக்கணக்கு போடும்போதோ நமக்கு வந்து ஐடியா வந்துடும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பண்ணுறதில்ல.
ஆஃபீஸ்காரங்க என்ன வாடகை சொன்னாலும் சரி அண்ணன் நான் போகிறேன்னு சொல்கிறது. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன வாடகை போட்டாலும் சரி அண்ணன் போட்ட லோடுக்கு தம்பி நான் போகிறேன்னு சொல்கிறது. ஸோ இது மாதிரி ஒரு சில நண்பர்கள் பண்ணதுனால நிறையா பேர் வந்து என்னைய மாதிரி நிறைய பேர் வந்து இந்த தொழிலை விட்டு வெளியே போயிட்டாங்க. இது நானாவது வந்து இப்போ புதுசாக வந்தேன். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலே தான் வந்து மூலதனமாக எடுத்து பண்ணவங்களும் இருக்காங்க. இன்னொன்று, இந்த தொழிலை நம்பி பல வருஷங்களாக இருந்தவங்களும் இருக்காங்க. அவங்கனாலையுமே இந்த தொழிலை வந்து நிலையாக நிலைக்க முடியல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து வாடகை குறைஞ்சிக்கிட்டே போச்சு. அந்த குறைஞ்சிக்கிட்டே போனதுனால அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை குடும்ப சூழ்நிலையை வண்டி இஎம்ஐ இது எல்லாத்தையுமே வந்து மேக்கப் பண்ணி கட்ட முடியுமானா முடிஞ்சிச்சானா முடியல. நான் அதனால் வந்து நிறைய பேர் இந்த தொழிலை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ அதில் நானும் ஒருத்தன் தற்காலிகமாக வந்து வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஏன் தற்காலிகமானா நான் எடுத்த முடிவுனால தான் இது வந்து தற்காலிகமாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து வந்து க அடுத்து ஒரு ஆறு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா லைன் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. ஸ்லோவாக மீன்ஸ் ஸ்லோவாகவும் போச்சு, அதே நேரத்தில் வாடகை வந்து ப்ராஃபிட்டபுளாகவும் இல்லை. ஸோ அதனால் பேக் டு பேக் வந்து அடி விழுந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து எனக்கு வந்து எஃப்சி, இன்சூரன்ஸு, அடுத்து வண் குடும்ப செலவுகள், அது அதுன்னு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருந்தனால நம்ம வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்கள், அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி நம்மளே ஒரு நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த கிரெடிட் கார்டு வந்து யூஸ் ஆச்சு. அதாவது இங்கேருந்து வாங்குறத அப்படியே ரொட்டேட் பண்ணி வரத்துக்கும் கிரெடிட் கார்டுக்கும் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு ஒரு சைடில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கட்ட முடியாமல் போகுது. ஸோ ரெண்டாவது வண்டியோட இஎம்ஐ. ஸோ அடுத்து எல் எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒன்று நான் வந்து தொழிலை விட்டு வெளியே வண்டியை விற்றுட்டு நான் வேறு ஏதாவது வேலைக்கு போகணும், இல்லாட்டி வந்து வண்டிக்கு வந்து இஎம்ஐ கட்ட முடியாதுன்ற சூழ்நிலை வந்து ரொம்ப நெருக்கடியாக வந்துருச்சு. ரொம்ப ஆசைப்பட்டு அந்த தொழிலுக்கு வந்தேன். ஸோ அதே மாதிரி வண்டியை ரொம்ப ஆசைப்பட்டு நேசித்து நம்ம எப்படி சொல்கிறதுனா வண்டி கூட வண்டி என் கூட பேசுன்ற மனநு அந்தளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப சின்சியரான வண்டி, ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த அதை விற்கிறதுக்கு எனக்கு மனசு கொஞ்சம் கூட எடுத்துக்கவே இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. ஸோ அதனாலேயும் வந்து இந்த தொழில் வந்து வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் வந்து ரொம்ப அலங்கரித்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள் தான் வந்து நமக்கு காசு இல்லைனாலுமே வந்து அவ்வளோ பராமரிப்பு, அவ்வளோ செலவுகள் போட்டு செஞ்சுருப்போம். ஏன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக நான் வந்து வீடியோ கூட போட்டிருப்பேன். எஃப்சி பண்ணது முதற்கொண்டு பார்த்திங்கன்னா கம்பெனியில் கம்பெனி ஷோரூமில் தான் வந்து நம்ம பண்ணோம். ஸோ எல்லாமே வந்து கிராண்டாக வண்டிக்கு வந்து அவ்வளோ கிராண்டாக பண்ணோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இது வந்து என்னுடைய முதல் வண்டி, அதனால் வந்து என்னுடைய பாசங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப டீப்பாக இருந்தது. ஸோ இதனால் இந்த வண்டியை விற்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அதுக்கான ஆல்டர்னேட் ஆப்ஷன் தேடும்போது தான் வந்து என் கம்பெனியில் நான் அதாவது நான் பழைய வேலை செஞ்ச இந்த கம்பெனியில் வந்து எனக்கு ஒரு ஆஃபர் சொன்னாங்க. ஒரு டெம்ப்ரவரியாக வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஆள் தேவைப்படுது, வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நான் இதை வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னுடைய கடன்லாம் வந்து முடிஞ்சிடும். ஸோ அந்த கடன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து வந்து நான் வந்து ப்ரெசண்ட்டில் ஓடுறதை மட்டும் நான் வந்து மேக்கப் பண்ணிக்க முடியும். கடன் முடிஞ்சு கையில் கொஞ்சம் காசு கிடச்சிரும். ஸோ அப்போ வந்து நான் வந்து ப்ரெசண்ட்டில் இருக்கிறத ஒரு மாதம் ரெண்டு மாதம்னாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு நம்ம கையில் இருக்குது அப்படின்றதுக்காக வந்து நான் இதை இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணேன். வண்டியை விற்கி விற்றுரு விற்றுருன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ விற்றுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போ, அதில் வந்து கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து வண்டியை விற்கக்கூடாதுன்ற ஒரு த தெளிவான முடிவு எடுத்து ஸோ நான் வந்து ஒரு தற்காலிகமாக வந்து நான் வந்து இங்கே வந்து வேலைக்கு வந்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் என்னென்ன தவறுகள் செஞ்சேன்றதை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்களும் இந்த தவறுகளை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் வந்து இப்போ வந்து வண்டியோட ரேட்டு பத்து லட்ச ரூபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கையில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா அந்த அது அந்த ரேஞ்சுக்கு மேலே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து புது வண்டியை சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓடின வண்டியை வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்படி சூஸ் பண்ணும்போது உங்களுக்கான இஎம்ஐ வந்து ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்கணும். நல்லா அடி அடின்னு அடித்த வண்டியாக இல்லாமல் நல்ல கண்டிஷனாக இருக்க மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடின வண்டியை எடுங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு இஎம்ஐ வந்து கம்மியாக வரும். இல்லை நீங்கள் வந்து புது வண்டியாக தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இஎம்ஐயை வந்து கம்மி பண்ணி போடுங்க. அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா வந்து போட்டிருப்பேன். இந்த இருபதாயிரரூவா வந்து மாதம் நான் வந்து ரொட்டேட் பண்ணி கட்டவங்களாட்டி டீவுக்கு தான் வந்து நான் ஓடுற மாதிரியே இருந்தது. ஏன்னா அடுத்து அதாவது ஃபஸ்ட்டு ஒன்றரை வருஷம் நல்லா தரமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ கட்டுறதுக்கே வந்து நான் ஓடுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால வந்து எனக்கு வந்து ரொம்ப டைட்டாக போச்சு. இப்போ ஒரு மாதம் நம்ம நிப்பாட்டினாலும் அடுத்த மாதம் நாற்பதாயிரரூவா சேர்ந்து போயிடும். ஸோ அது வந்து இன்னும் ட தலைவலி அதிகமாக போகுது. நடுவில் ஏதாவது குடும்ப செலவுகளோ குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது வந்துருச்சுன்னா அதை மேக்கப் பண்ணி நீங்கள் மறுபடியும் இஎம்ஐ இடத்துல போய் நிற்க உங்களாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என்னுடைய அறிவுரை என்னன்னு கேட்டிங்கன்னா, இஎம்ஐ இஎம்ஐ ஆப்ஷனை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் புது வண்டியாக தான் போக போகிறீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ அந்த பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபானா ஈஸியாக வந்து ஒரு ஒரு மாதம் இஎம்ஐ கட்டுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே நீங்கள் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக போகும். நீங்கள் வந்து ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க விஷயம் வீட்லேயோ இல்லாட்டி வண்டியிலையோ ஏதாவது நடந்துருச்சுன்னா அப்படின்னா மண்டை காஞ்சி போயிடும். அடுத்து ரெண்டு மாதம் ரொம்ப ரொம்ப டைட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு சில பேர் காப்பாற்றி விடும், ஒரு சில எல்லா நேரத்துலையும் நம்மளை காப்பாற்றி விடுமானா காப்பாற்றி விடாது. ஸோ என்னுடைய அறிவுரை, நீங்கள் புது வண்டியாக தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் அதிகமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டிஏ அதாவது இஎம்ஐயை வந்து பத்துலேருந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே போகாதீங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா என்னைய மாதிரி நீங்களும் லாக் ஆகிடுவீங்க. ரெண்டாவது, நீங்கள் புது வண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக பழைய வண்டியாக எடுத்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஒரு ஒரு வருஷம் ஓடின வண்டி நல்லா கண்டிஷனான வண்டியாக வந்து சூஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கான இஎம்ஐ வந்து இன்னும் ரொம்ப க குறைவாக இருக்கும். ஸோ இந்த தவறுகளை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நீங்களும் பண்ணிங்கன்னா என்னைய மாதிரி தான் வந்து நீங்களும் லாக் ஆகிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் வந்து நம்ம வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கி இப்போ வந்து நம்ம வந்து கம்பெனி வண்டியில் வந்து போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் இந்தந்த தவறுகள்லாம் பண்ணேன். அடுத்து சில ந அடுத்து ஒரு தவறு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, லைன் லோக்கல்னு சொல்லி ரெண்டு கொலாப்ஸ் பண்ணேன். ஸோ அது மாதிரி வந்து கொலாப்ஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து லோக்கல் ஃபஸ்ட்டு லோக்கல் ஓட்டினேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து லைன் போனேன். லைன் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் நல்லா செழிப்பாக தான் ஓடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் லைனில் வந்து வாடகை த ரேட்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை லோக்கல் போகலாமேன்னு சொல்லிட்டு லோக்கல் வந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த போர்ட்டர் ஆப்பு எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓட்டினது. ஸோ போர்ட்டர் ஆப்லலாம் ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கெயின் ஆனால் கெயினே கிடையாது, ப்ராஃபிட்டபுளாக வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் ஓகே, ஒரு சில நேரத்தில் நல்லா வரும். அவுட் ஸ்டேஷன் போட்டாங்கன்னா நல்ல வாடகை. ஆனால் அதை வச்சே நம்ம வந்து ஓட்ட முடியும் அப்படின்னா அதெல்லாம் செட் ஆகாது. இஎம்ஐ கட்டணுன்றவங்களுக்கு செட் ஆகாது. சும்மா டைம் பாஸு, வயசானவங்க அது மாதிரி ஆளுங்களுக்கு ஓகே. நம்ம வந்து குடும்பத்தை மேக்கப் பண்ணி போர்ட்டில் ஓட்ட முடியுமானா ஓட்ட முடியாது, அது வேஸ்ட்டு. ஸோ லைனு லோக்கல் சொல்லி ரெண்டுமே வந்து கொலாப்ஸ் பண்ணாதீங்க. ஒன்று லோக்கல் ஓட்டினா லோக்கல் மட்டும் ஓட்டுங்க, லைன் ஓட்டினா லைன் மட்டும் ஓட்டுங்க. ஸோ இது என்னுடைய அறிவுரை. இஎம்ஐ அதிகமாக அதிகப்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி காசு சுத்தமாக இல்லை, நான் வந்து புது வண்டி தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா வருஷத்தை அதிகப்படுத்தி ரேட்டை வந்து இஎம்ஐ அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து பழைய வண்டியை வந்து எடுத்துக்கிறது என்னுடைய சிறந்த அறிவுரை, என்னுடைய அட்வைஸு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா லைனு லோக்கல்னு போட்டு ரெண்டுத்தையுமே குழப்பாதீங்க. ஒரே ரூட்டாக ஓட்டுறது இன்னும் சிறப்பு. ஒரு சென்னை டு பெங்களூர்னா சென்னை டு பெங்களூர் அந்த ரூட்டு ஓட்டுங்க. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு நாலேஜபிள் கிடச்சிரும். நிறையா வந்து க பழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஸோ அது மாதிரி ஓட்டுறது நல்லா இருக்குது. இல்லை நம்ம வந்து எல்லா ரூட்டும் ஓட்டினாலும் அது மாதிரியும் ஓட்டலாம். ஆனால் வந்து லோக்கல்னால் லோக்கல் ஓட்டுங்க, லைன்னா லைன் மட்டும் ஓட்டுங்க. இப்போ ஆறு மாதம் வந்து லோக்கல் ஓட்டுறது, ஆறு மாதம் வந்து லைன் ஓட்டுறது, இந்த தவறுகளை பண்ணாதீங்க. இந்த தவறுகள்லாம் நான் பண்ணதுனால தான் வந்து சிரமத்தில் மாட்டினேன். அதே மாதிரி க்ரெடிட் கார்டு, நீங்கள் க்ரெடிட் கார்டு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த அமௌண்ட்டை யூட்டிலைஸ் பண்ணி வ வர முடிஞ்சால் பண்ணுங்கள். முடியாது அப்படின்னா அந்த க்ரெடிட் கார்டை யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது வட்டிக்கு மேலே வட்டி, ரொம்ப அதிகமான வட்டி வரும். ஸோ அதுவும் வந்து ரொம்ப தலைவலி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான பிரச்சனைகள். ஸோ இந்த ஒரு ஒரு பிரச்சனை சேர்ந்து என்னை வந்து ரொம்ப டய டயர்டாகிடுச்சு. ஸோ ரொம்ப ஃபைனான்ஸ் பிரச்சனையை கொண்டு வந்துருச்சு. இந்த பிரச்சனையை வந்து என்னால் சமாளிக்க முடியல. கடைசியாக ட எஃப்சி, இன்சூரன்ஸு, டயரு, ஸோ எல்லா பிரச்சனையும் வந்து ஒன்றுக்கு எல்லாம் ஒரே இடத்துல வந்து நின்றதுனால என்னால் ரொம்ப ஸோ ரொம்ப சூழ்நிலை. ஸோ சூழ்நிலை அந்த நேரத்தில் நமக்கு வந்து உதவுறதுக்கும் ரொம்ப யாரும் முன் வர மாட்டாங்க. ஸோ நம்ம தான் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கணும். ஸோ ஓகே, இன்ஷால்லா எல்லாம் சொல்கிற மாதிரி இன்ஷால்லா எல்லாமே சரியாயிடும். ஓகே, நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பசி எடுத்துச்சு. ஸோ இந்த நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த அல்பேக் சிக்கன் சொல்லி. ஸோ நம்ம நண்பர் ஒருத்தர் கூட வந்திருந்தார். ஸோ அவர் கூட வந்து நான் இந்த சிக்கன் சாப்பிட வரேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.